T N P S C பொதுத்தமிழ். இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி. கூறியவர் ஐயனாரிதனார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நக்கீரர். செல்வத்துப் பயனே ஈதல். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நக்கீரர். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் குடபுலவியனார். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நரிவெறுத்தலையார். இன்னாது அம்மை இவ்வுலகம். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பக்குடுக்கை நன்கணியார். உண்டால் அம்ம இவ்வுலகம். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. தமக்கென முயலா நோன்தான் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. மயக்குறு மக்களை இல்லோர்க்கும் பயக்குறை இல்லை. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பாண்டியன் அறிவுடை நம்பி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் அதிவீரராம பாண்டியர். ஈன்று புறந்தருதல் என் தலைக் கடனே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பொன்முடியார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. கூறியவர் ஔவையார். அரிது அரிது மானிடராதல் அரிது. கூறியவர் ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். கூறியவர் ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். கூறியவர் ஔவையார். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கூறியவர் ஔவையார். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். கூறியவர் ஔவையார். பசி வந்திடப் பத்தும் பறக்கும். கூறியவர் ஔவையார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல். இடம் பெற்றுள்ள நூல் கலித்தொகை. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இடம் பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இடம் பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள்.
ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. கூறியவர் காரைக்கால் அம்மையார். நல்லவர்க்கில்லை நாளும் கோளும். கூறியவர் சம்பந்தர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். கூறியவர் திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. கூறியவர் திருநாவுக்கரசர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். கூறியவர் திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன். கூறியவர் திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். கூறியவர் திருமூலர். இக்கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் டூ தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார். கூறியவர் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். கூறியவர் திருமூலர். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாள். கூறியவர் ஆண்டாள். கல்வி அழகே அழகு. கூறியவர் குமரகுருபரர். சிந்தையின் நிறைவே செல்வம். கூறியவர் குமரகுருபரர். பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமை மிக்கது. கூறியவர் குமரகுருபரர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. கூறியவர் இராமலிங்க அடிகள். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். கூறியவர் இராமலிங்க அடிகள். பசித்திரு தனித்திரு விழித்திரு. கூறியவர் இராமலிங்க அடிகள். அம்பலப் பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு. கூறியவர் இராமலிங்க அடிகள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம். கூறியவர் பாரதியார். தையலை உயர்வு செய். கூறியவர் பாரதியார். உள்ளத்துள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. கூறியவர் நாமக்கல் வே. இராமலிங்கனார். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். கூறியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம். கூறியவர் பாரதிதாசன். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ? கூறியவர் கபிலர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. கூறியவர் அறிஞர் அண்ணா. மாசறு பொன்னே வலம்புரி முத்தே. இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். பொதுத்தமிழ் தொடரும் தொடர்பும் அறிதல். அதில் முதல் பகுதி தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். குறிஞ்சி பாட வல்லவர் கபிலர். விருத்தம் பாட வல்லவர் கம்பர். உலா பாட வல்லவர் ஒட்டக்கூத்தர். கோவை பாட வல்லவர் ஒட்டக்கூத்தர். அந்தாதி பாட வல்லவர் ஒட்டக்கூத்தர்.
கலம்பகம் பாட வல்லவர் இரட்டையர்கள் இளஞ்சூரியர், முதுசூரியர். பரணி பாட வல்லவர் ஜெயங்கொண்டார். வெண்பா பாட வல்லவர் புகழேந்தி. வசை பாட வல்லவர் காளமேகப் புலவர். ஆசு பாட வல்லவர் காளமேகப் புலவர். மகாகவி பாரதியார், தேசியக்கவி பாரதியார், விடுதலைக் கவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன், புதுமைக்கவி பாரதிதாசன், இயற்கைக் கவி பாரதிதாசன். இயற்கை கவிதை தத்துவக் கவி ரவீந்திரநாத் தாகூர். காந்தியக் கவி வே. ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவி வே. ராமலிங்கம் பிள்ளை. உவமைக் கவி சுரதா. குழந்தைக் கவி அழ. வள்ளியப்பா. பொதுவுடைமைக் கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தத்துவக் கவி திருமூலர். ஆதிசித்தர் திருமூலர். இந்த வினா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் டூ தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. சந்தக்கவி அருணகிரிநாதர். சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பெருங்கவிக்கோ சேதுராமன். கவிக்குயில் சரோஜினி தேவி. சுயமரியாதை இயக்கத் தந்தை ஈ. வெ. ரா. பெரியார். தன்மான இயக்கத் தந்தை ஈ. வெ. ரா. பெரியார். நாவலின் தந்தை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. கவியரசு கண்ணதாசன். கவியரசு வைரமுத்து. கவியரசு காமராசன். சிறுகதையின் தந்தை வ. வே. சு. ஐயர். புதுக்கவிதையின் தந்தை பாரதி. சிந்துக்கு தந்தை பாரதி. நாடகத் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள். தனித்தமிழ் இயக்கத் தந்தை மறைமலை அடிகள். தமிழர் தந்தை சிவந்தி ப. ஆதித்தனார். கலைத்தந்தை கருமுத்து தியாகராஜ செட்டியார். தொழிலாளர் தந்தை திரு. வி. க. நாடகப் பேராசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார். கலைவாணர் என். எஸ். கிருஷ்ணன். முத்தமிழ்க் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதன். தமிழிசைக் காவலர் ராஜா அண்ணாமலை செட்டியார். ஆட்சிமொழிக் காவலர் ராமலிங்கனார். தமிழ்த் தென்றல் திரு. வி. க. தமிழ்த் தாத்தா உ. வே. ச. தமிழ் மாணவர் ஜி. யு. போப். தமிழ் அறிஞர் கி. வா. ஜெகந்நாதன். தமிழர் தலைவர் ஈ. வெ. ரா. கப்பலோட்டிய தமிழன் வ. உ. சி. செக்கிழுத்த செம்மல் வ. உ. சி. தமிழ்நாட்டின் சுதேச இயக்கத் தந்தை வ. உ. சி. இந்திய நாட்டு சாக்ரடீஸ் ஈ. வெ. ரா. தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணா. தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மு. வரதராசனார். தமிழ்நாட்டு மாப்பசான் புதுமைப்பித்தன். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வொர்த் வாணிதாசன். சிலம்புச் செல்வர் ம. பொ. சிவஞானம்.
சொல்லின் செல்வர் இலக்கியத்தில் ரா. பி. சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் அரசியலில் ஈ. வெ. கி. சம்பத். வைணவம் தந்த செல்வி ஆண்டாள். குறிஞ்சிக் கோமான் கபிலர். கவிச்சக்கரவர்த்தி கம்பர். கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர். கவிச்சக்கரவர்த்தி ஜெயங்கொண்டார். தாண்டக வேந்தர் திருநாவுக்கரசர். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. நவீன கம்பர் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. கிறித்தவக் கம்பர் எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நாவலர் சோமசுந்தரம் பிள்ளை. தொண்டர்சீர் பரவுவார் சேக்கிழார். அம்மை காரைக்கால் அம்மையார். பேயார் காரைக்கால் அம்மையார். திருக்குறளார் முனுசாமி. இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் அசலாம்பிகை அம்மையார். மூதறிஞர் ராஜாஜி. பேரறிஞர் அண்ணா. சதாவதானி செய்குத்தம்பிப் பாவலர். அஷ்டாவதானி ராமையா பிள்ளை. இசைக்குயில் சுப்புலட்சுமி. மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருமழைப் புலவர் சோமசுந்தரனார். பன்மொழி வித்தகர் தொ. பொ. மீனாட்சிசுந்தரனார். சிலம்பொலி செல்லப்பன். உரையாசிரியர் இளம்பூரணர். வண்ணக் களஞ்சியப் புலவர் அமீது இப்ராகிம். மகாமகோபாத்தியாயர் கதிரேசன் செட்டியார். தமிழண்ணல் இராம பெரியகருப்பன். கற்பனைக் களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள். சிற்பி பாலசுப்பிரமணியன். மூவர் முதலிகள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். சமயக் குரவர்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். முதல் ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஆசிய ஜோதி புத்தர். ஆசிய ஜோதி நேரு. பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாசர். கர்ம வீரர் காமராஜர். அண்ணல் காந்தியடிகள்.